யார் யாரு?
அவர் புலவர்.
ஆமாம், அவர் ஒரு தமிழ் புலவர், விடுதலை போராட்ட வீரர். அந்த ஆனால் அவர் அவர் இறங்கி போராட்டம் பண்ணல. ஓகே, சண்டை மாதிரி.
பாட்டு எழுதி தான்.
ஆனால் அவர் பாட்டிலேயே வந்து பிரிட்டிஷர்ஸை வந்து அஹ், இது பண்ணிட்டு இருந்தார், போராட்டம் பண்ணிட்டு இருந்தார். அவரோட பாட்டு வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லாக போயிட்டே இருந்தது அந்த பீரியடில், நைன்டீன் ஹண்ட்ரட்ஸ், இனிஷியல் நைன்டீன் ஹண்ட்ரட்ல. அதனாலேயே இப்போ இப்போ உனக்கு வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு எனர்ஜி வரணும்னா என்ன பண்ணுவ நீ? இப்போ ஒரு ஒரு நல்ல ஒரு சூப்பர் பாட்டு கேட்டேன்னு வச்சுக்கோயேன், ஒரு ரஜினி பாட்டு, ஒரு ஒரு நல்ல, அப்போ வந்து உனக்கு நல்ல ஒரு இது கிடைக்கும், எனர்ஜி வரும், கரெக்டாக?
வைப்ரேஷன்.
ஸோ ஒருத்தருக்கு எனர்ஜி வரணும் அப்படின்னா எனக்கு ஒரு நல்ல ஒரு அஹ், பின்னாடி ஒரு நல்ல ஒரு பாட்டு, எழுச்சியான பாட்டு. இப்போ வந்தே மாதரம், இப்போ வந்தே மா வந்தே மாதரம் அப்படியே சொல்லுவ, எப்படி சொல்லுவ?
வந்தே மாதரம்.
வந்தே மாதரம் அப்படி சொல்லுவ, கரெக்டாக? அப்போ பாரதியாரோட பாட்டு எல்- எதெல்லாம் எதுக்கு தேவைப்பட்டதுன்னா, மக்கள் வந்து போராட்டம் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த ஒரு எனர்ஜி வேணும், ரைட்டா? அந்த எனர்ஜிக்காக தான் அந்த பாட்டு, எல்லா பாட்டுமே அவர் எழுதினது எல்லாமே அந்த எனர்ஜி ஓரியன்ட் பாட்டு தான், ரைட்டா? பாரதியார் வாழ்ந்ததே முப்பத்தி ரெண்டு வருஷம்தான் மொத்தமே. முப்பத்தி ரெண்டு வயசுல தான் தவறிட்டாரு. ஆனால் முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ள அவர் வந்து அவ்வளோ விஷயங்கள் எழுதியிருக்காரு, அவ்வளோ கவிதை, அவ்வளோ இதெல்லாம் எழுதியிருக்காரு, ரைட்டா? அப்படி பாரதியார் எழுதின ஒரு விஷயம் என்னன்னா புதிய ஆத்திசூடி, ரைட்டா? ஆத்திசூடி யார் எழுதினது?
ஆட்டிடியூட்.
ஒரிஜினல் ஆத்திசூடி யார் எழுதினது?
அப்படி.
ஔவையார், கரெக்டா? ஆனா பாரதியார் வந்து அதே மாதிரி ஒரு புதிய ஆத்திசூடி அப்படின்னு எழுதினார். ஏன்னா அதே தான் ஔவையார் எழுதின அதே ஆத்திசூடி தான். ஆனா இந்த காலத்துக்கு, ஔவையார் வாழ்ந்தது எப்பயோ ஏதோ ஒரு காலம், சரியா? அவங்க எழுதின ஆத்திசூடியும் இப்போ பொருந்தும். ஆனா இவர் வந்து இப்போ தேவையான ஒரு விஷயத்தெல்லாம் அங்கங்க ஆட் பண்ணியிருப்பார். அவர் எழுதினது பேர் என்ன? புதிய புதிய ஆத்திசூடி, சரியா? அதுவும் வந்து நிறைய இதுல வந்து யூஸ் ஆகுது. ஓகே, இதுக்கு முன்னாடி இப்போ நம்மளோட தமிழ் புக்கில் எல்லாம் பார்த்தோன்னா ஏதோ ஒரு சாப்டர், ஏதோ ஒரு ஆரம்பிக்கும் போது உங்க தமிழ் புக்கில் ஃபர்ஸ்ட் என்ன இருக்கும்?
அந்த இண்டெக்ஸ், இந்த இண்டெக்ஸில் வந்து எல்லா லெசனும் இருக்கும்.
முதல் ஆ அது இருக்கும். அது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாட்டு என்னவா இருக்கும்?
ஏதாச்சும் ஒரு கவிஞர் இந்த பாட்டு.
கடவுள் வாழ்த்துன்னு இருக்குமா? இப்போ இப்போ இல்லையா? கடவுள் வாழ்த்தே இல்லையா? ஓகே, நம்மளோட ஜனகணமனக்கு அப்புறம் அடுத்தது தமிழ் தாய் வாழ்த்துக்கு அடுத்தது தெரியல.
ஜனகணமன, அப்புறம் தமிழ் தாய் வாழ்த்து, தமிழ் தாய் வாழ்த்து. வேற எதுவும் இல்லை. அப்புறம் அந்த இண்டெக்ஸ் கொடுத்து அப்புறம்
ஆமாம், ஆனால் அந்த காலத்துலலாம் எப்பயுமே நம்மளோட இதில் ஒரு விஷயம் ஆரம்பிக்கணும் அப்படின்னா கடவுள் வாழ்த்தோட ஆரம்பிப்போம்.
என்ன என்ன அந்த கடவுள் கட- கடவுள் வாழ்த்துல என்ன இருக்கும்?
ம் கடவுள் வாழ்த்துல வந்து உனக்கு வந்து வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி அப்படின்னு தாயுமானவர் எழுதினது தான் முக்கால்வாசி இருக்கும். நம்மளோட தமிழ் புஸ்தகத்தில் தாயுமானவர் எழுதின கடவுள் வாழ்த்து தான் ரொம்ப வருஷமாக நாங்கள் படிக்கும் போதெல்லாம் அப்படி தான் இருக்கும். அந்த ஒரு நாலு லைன் கடவுள் வாழ்த்து, அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் இருக்கும். சரியா? அது மாதிரி இப்போ பாரதியாரும் இந்த புதிய ஆத்திசூடி எழுதுறதுக்கு முன்னாடி ஒரு கடவுள் வாழ்த்து எழுதுறார். யாரோ வந்திருக்காங்கப்பா. அது admit. Hello, hey, good morning Sabu, ரொம்ப நாள் ஆச்சு. ஆ okay, ah good morning good morning. நான் இப்போ தான் ஆரம்பித்தேன். ஓ சாரி, இப்போ கேட்குதா? ஓகே, இது இப்போ தான் ஆரம்பித்தேன். சரியா? ஓகே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா புதிய ஆத்திசூடி. ஓகே, ஆத்திசூடி எழுதினது யாரு சௌபு? ஔவையார். ஓகே, புதிய ஆத்திச்சூடி எழுதினது யாருன்னா பாரதியார். ரைட்டா? பாரதியார் யாரு? இப்போ இப்போ இருக்கிற தமிழ் புலவர், இப்போ சுதந்திர போராட்ட வீரர், பாட்டுலாம் எழுதியிருக்கார்.
அவர் தமிழ்.
சரியா? உனக்கு பாரதியார் தெரியும் இல்லையா? ஜபு தெரியுமா உனக்கு பாரதியார்? ஹலோ, ஓகே. ஸோ அந்த பாரதியார் வந்து இந்த புதிய ஆத்திசூடி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு இது எழுதுறார், கடவுள் வாழ்த்து அப்படின்ட்டு. ரைட்டா? அதுக்கப்புறம் நேராக வந்து ஆத்திச்சூடி உள்ள வர்றார். இப்போ ஔவையார் எழுதின ஆத்திச்சூடி வந்து எப்படி இருக்கும்? நான் உனக்கு சொல்லியிருக்கேன் இல்லையா? அதோட அதோட லைன் எப்படி இருக்கும்? ஆ, ஔவையார் எழுதின ஆத்திச்சூடியோட லைன் எப்படி இருக்கும் சவு, உனக்கு தெரியுமா? எ- தமிழோட எந்த சீக்வன்ஸ்ல இருக்கும்?
க மட்டும் தான் இருக்கும்.
தமிழோட தமிழ்ல உயிரெழுத்து எப்படி இருக்கு? தமிழ்ல உயிரெழுத்து எப்படி இருக்கும்? ஆ, அதுதான். தமிழோட உயிரெழுத்து எப்படி ஆரம்பிக்கும்ல?
ஆ ஆ.
அ ஆ இ ஈ உ கு. ரைட்டா? ஏன் அப்படி ஆரம்பிக்கிறாங்கன்னா நம்மளுக்கு ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வந்து நடுவுலேருந்து ஆரம்பிக்கிறேன்னு வச்சுக்கோ, பா க அப்படின்னு ஆரம்பிச்சா தெரியாது. ரைட்டா? நம்மளோட தமிழில் இருக்கிற கவிதைகள் எல்லாமே பார்த்தோன்னா அந்த மாதிரி அ ஆ இ வரிசையில் தான் இருக்கும். விநாயகர் அகவல்னு ஒரு இது இருக்கு ஔவையார் எழுதினது. அதுவும் பார்த்தோன்னா அ இ ஈ அப்படி தான் இருக்கும். ஏன் அப்படி இருக்கும்? அப்போ தான் நம்மளுக்கு ஞாபகம் இருக்கும். நம்ம ஆ ஆ லைன், ஓகே, அடுத்தது ஆ லைன், அப்புறம் இ, அப்புறம் ஈ உ. ஸோ அப்போ அது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும். கரெக்டா? அதே மாதிரி தான் இப்போ பாரதியாரும் புதிய ஆத்திசூடி எழுதுறார். ரைட்டா? இப்போ நம்ம பார்க்கலாமா அது?
அச்சம் தவிர்.
அச்சம் தவிர்.
திருப்பி சொல்லு சௌபு, நீயும் சொல்லு. அச்சம் தவிர்.
அச்சம் தவிர்.
ஹலோ சௌபு. அச்சம் தவிர்,
அச்சம் தவிர்.
ஆண்மை தவறேல்.
ஆண்மை தவறேல்.
ஆண்மை தவறேல்.
ஆண்மை தவறேல்.
ஆ இளைத்தல் இகழ்ச்சி,
இழைத்தல் இகழ்ச்சி.
ஈகை திறன்,
ஈகை திறன்.
உடலினை உறுதி செய்.
உடலினை உறுதி செய்.
ஓகே, இந்த அஞ்சு ஃபர்ஸ்ட் அஞ்சு சரியா? அச்சம் தவிர்,
அச்சம் தவிர்.
ஆண்மை தவறேல், இளைத்தல் இகழ்ச்சி,
ஆண்மை தவறேல். இழைத்தல் இகழ்ச்சி.
ஈகை திறன்,
ஈகை திறன்.
உடலினை உறுதி செய்.
உடலினை உறுதி செய்.
ஓகேவா? இப்போ இந்த அஞ்சும் வந்து பார்த்தோன்னா பாரதியார், நான் முதல்ல என்ன சொன்னேன், பாரதியார் ஆத்திசூடி எழுதின பீரியட் வந்து சுதந்திர போராட்டம் இருக்கிற டைம், சரியா? அப்போ சுதந்திர போராட்டத்துக்கு நம்மளுக்கு என்ன முதல்ல தேவை? ஒரு ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு எனிமிக்கு முன்னாடி நம்ம போராடணும் அப்படின்னா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் என்ன வேணும்?
சுதந்திரம் வீரர்கள். சோல்ஜர்ஸ்.
ஆ?
சோல்ஜர்ஸ்.
புரியல.
பொறுமை.
ஒரு எனிமிக்கு முன்னாடி நம்ம போராடணும்னா முதல்ல என்ன வேணும்?
சோல்ஜர்ஸ்.
பயப்படக்கூடாது, கரெக்டா? ஃபர்ஸ்ட் நான் வந்து அந்த ஃபியர் அந்த ஃபியர் இருக்கக்கூடாது, கரெக்டா? எனக்கு பயம், நம்ம ஒரு எனிமி வரான்னா அவன் கூட சண்டை போடணும்னா உனக்கு ஃபர்ஸ்ட் என்ன தேவை? ஒரு இருட்டில் நீ நடக்கணும்னா முதல்ல உனக்கு என்ன தேவை?
பயம்.
பயம் இருக்கக்கூடாது, கரெக்டா? அதை தான் ஃபஸ்ட்டு போடுறாரு, அச்சம் தவிர். தவிர்னா என்ன?
தவிர்க்கிறது.
தவிர்க்கிறது. தவிர்க்கிறதுனா அதை அவாய்ட் பண்ணு, ரைட்டா? அவாய்ட் பண்ணு அப்படின்னு அர்த்தம். அச்சம் தவிர் அப்படின்னா, அச்சம் அப்படின்றது என்னன்னா தேவையில்லாத பயம், ரைட்டா? அச்சம்ன்ற வார்த்தை அப்படின்றது என்னன்னா தேவையில்லாத பயம் தான் அச்சம். பயமே வேணான்னு சொல்லலை, பயம்னும் பயப்படணும். இப்போ யாருக்குன்னா சுவாமிக்கு பயப்படணும், நம்மளோட அப்பா அம்மாவுக்கு பயப்படணும், ரைட்டா? நம்மளோட டீச்சர்ஸ்க்கு பயப்படணும். பயப்படவே பயப்படாதுன்னு சொல்லக்கூடாது. அச்சம் அப்படின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா தேவையில்லாத பயம், ரைட்டா? நீ எல்லாத்துக்குமே பயந்துக்கிட்டே இருந்தா என்ன ஆகும்? இப்போ இங்கேருந்து நான் ஐயோ நான் வீட்டுக்கு போகணுமே, ஐயோ பயமா இருக்கே அப்படின்னா நான் வீட்டுக்கே போக முடியாது, கரெக்டா?
எல்லாத்துக்கும்.
நான் டெய்லி ஸ்கூலுக்கு போகணுமே, ஐயோ போகிற வழியில் நிறையா நாயெல்லாம் இருக்குமே அப்படின்னா நான் ஸ்கூலுக்கே போக மாட்டேன். ஸோ அச்சம் தவிர அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவையில்லாத அச்சத்தை தவிர்க்கணும் அப்படின்னு அர்த்தம், ரைட்டா? அதுதான் முதல்ல நம்மளுக்கு தேவை. இப்போ காலையில் எழுந்திருக்கோம் அப்படின்னா ஓகே இன்னைக்கு டே வந்து சூப்பராக நம்மளுக்கு போக போகுது அப்படின்னு பாசிட்டிவாக இருக்கணும், ரைட்டா? ஆனால் நம்ம பயந்துக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும்னா அப்படியே டல்லாக உட்காந்துருப்போம். ஐயோ நெக்ஸ்ட் என்ன ஆகுமோ, நெக்ஸ்ட் என்ன ஆகுமோ அப்படின்னு பயந்துகிட்டே இருப்போம். இப்போ கோவிட் வந்தது. கோவிட் பீரியட்ல நம்மளுக்கு முக்கியமான ஒரு ப்ராப்ளம் என்ன?
பயம். கோவிட்ல என்ன மெயின் நம்மளுக்கு பிரச்சனை இருந்தது?
பயம்.
பயம். ஏன் பயம்? ஐயோ நம்மளுக்கு கோவிட் வந்துருமோ, நம்ம வெளியில போனா நம்மளுக்கு கோவிட் வந்துருமோ அப்படின்ட்டு பயம். அந்த பயத்திலேயே என்ன ஆகும்னா, இது வந்து டாக்டரும் சொல்லுவாங்க எப்படின்னா, நீ பயந்துக்கிட்டே இருந்தே அப்படின்னா உன் உடம்பு வந்து ரொம்ப நெகட்டிவாக போயிடும். ரைட்டா? ஸோ நம்ம பாசிட்டிவாக இருக்கணும். பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு முதல் இது என்னன்னா தேவையில்லாத பயத்தை தவிர்க்கணும். சரியா? அதுதான் அச்சம் தவிர். சரியா? ஆண்மை தவறேல். ஓகே, இதுல வந்து ஆண்மை தவறேல் அப்படின்னு போட்டிருக்காரு. ஆண்மைனா வெறும் மேனுக்கு மட்டும் கிடையாது. ஆண்மைன்றது மேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆண்மை தவறேல் அப்படின்னா உன்னோட கெத்து. இப்போ நீ வந்து தமிழ்ல இப்போ சொல்லுவோம் தெரியுமா, கெத்து. கெத்துனா என்ன? கெத்துனா தெரியாதா? சௌபு உனக்கு தெரியுமா கெத்துனா என்னன்ட்டு? பவர். பவர்ன்றதோட என்னோட என்னோட ஊக்கம், ரைட்டா? என்னோட ஊக்கமோ என்னோட எனர்ஜி. எனர்ஜி சிம்பிளா ஆண்மை தவறேல் அப்படின்றது என்ன தெரியுமா? எனர்ஜி. அந்த எனர்ஜியை வந்து நான் வந்து கம்மி பண்ணக்கூடாது. ரைட்டா? ஒரு வேலை பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தேவை என்ன? எனர்ஜி. ஸோ அந்த எனர்ஜியை வந்து ஃபீமேலுக்கும் இருக்குது, மேலுக்கும் இருக்குது. ரைட்டா? ரெண்டு பேருக்குமே இருக்குது. ரைட்டா? அந்த தேவையான எனர்ஜி. இப்போ உங்கள் வீட்டில் காலையில் உங்கள் அம்மா வந்து வேலை பண்ணணும்னா ஃபஸ்ட்டு என்ன தேவை?
எனர்ஜி.
எனர்ஜி. கரெக்டாக? காலையில் எழுந்துக்கணும், எழுந்து என்னோட பையன் ஸ்கூலுக்கு போகணும், என்னோட பொண்ணு ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்ற ஒரு இதில் அவங்க வந்து சமையல் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. கரெக்டாக? அதுக்கு தேவை என்ன? எனர்ஜி. ஸோ அந்த எனர்ஜி தான் ஆண்மை தவறேல் அப்படின்னு அர்த்தம். சரியா? இளைத்தல் இகழ்ச்சி. இப்போ இவர் போட்டுட்டு இருக்கிற வார்த்தையெல்லாம் பாரு, நீ வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இரு. ரைட்டா? நீ வந்து எதுக்குமே நீ வந்து இறங்காத. ரைட்டா? தேவையில்லாத விஷயத்துக்கு நீ வந்து தலகுனியாத. இளைத்தல் இகழ்ச்சி அப்படின்னா, நான் வந்து இப்போ இப்போ உன் ஃப்ரெண்டு இருக்கான். ரைட்டா? உன் ஃப்ரெண்டை பார்த்து நீ பயப்படுற, அதுதான் அச்சம் தவிர.
ம்.
ரைட்டா? இளைத்தல் இகழ்ச்சி அப்படின்னா அது வந்து கேவலம்னு அர்த்தம். ரைட்டா? உன் ஃப்ரெண்டு, ஏ நான் அவன் வந்து அவனை பார்த்து எனக்கு பயமா இருக்கு, நான் வந்து போக மாட்டேன், அப்படி இழைக்காத, அது வந்து கேவலம். ரைட்டா? இளைத்தல் இகழ்ச்சி. சரியா? இகழ்ச்சின்றது என்னது? இகழ்ன்றது என்ன? யாராவது வந்து ரொம்ப தப்பா நினைப்பாங்க. சரியா? ஸோ இளைத்தல் இகழ்ச்சி. ஸோ இந்த மூணுத்தையுமே பார்த்தோன்னா ஒரு பவர்ஃபுல்லாக போட்டிருக்காரு. அச்சம் தவிர, ஆண்மை தவறேல் இளைத்தல் இகழ்ச்சி. இந்த மூணுத்துலேயுமே நம்ம வந்து பண்ண வேண்டிய வேலை. இப்போ நான் ஒரு வேலை இன்னைக்கு பண்ணணும் அப்படின்னா அச்சம் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு என்ன தேவை? அச்சம் தவிர. இப்போ ஒரு பேர்டு இருக்குது, பேர்டு வந்து ஒரு ஒரு பிரான்ச்லேருந்து பறக்கணும், ரைட்டா? அது பறக்கணும்னா அது பயம் இல்லாமல் தான் பறக்கணும். பயந்தாதான் பறக்க முடியுமா? கீழே ஐயோ நான் கீழே விழுந்துருவேனே அப்படின்னு பயந்தா பறந்துடுமா? பறக்காது. இப்போ ரோட்டில் எத்தனையோ வந்து பேர் வந்து இப்போ சைக்கிள் ஓட்டுறேன், கரெக்டாக? சைக்கிள் எத்தனை வீலில் ஓடுது?
ரெண்டு.
ரெண்டு வீல். அந்த ரெண்டு வீலில் பேலன்ஸ் வந்து யூஸ்வலாக பண்ண முடியுமா? முடியாது. இப்போ சைக்கிள் அப்படி நிற்கிது, ரெண்டு வீலில் நிற்குமா? என்ன பண்ணணும் அதுக்கு? அந்த அந்த சைக்கிளுக்கு சை ஸ்டாண்டு போடணும், கரெக்டா?
ஸ்டாண்டு. ஸ்டாண்டு இருந்தால் சாத்தியம்.
ஸ்டாண்டு இருந்தால் தான் சைக்கிள் இப்படி நிற்கும். நீ ஸ்டாண்டை எடுத்துட்ட, எடுத்துட்டு நீ சைக்கிளை ஓட்டுற ரோட்டில், ஆனால் இப்படி ஸ்ட்ரைட்டாக ஓடுது, விழுந்துடணுமே.
பேலன்ஸ்.
ஆ அந்த பேலன்ஸுன்றது என்ன? அந்த அச்சம் இல்லாத தன்மை. நான் சைக்கிள் என்னால் ஓட்ட முடியும். ஃபஸ்ட்டு கொஞ்ச நாளைக்கு பயப்படுவேன். நீ ஃபஸ்ட்டு டைம் சைக்கிள் ஓட்டும் போது இப்படி விழுவ அப்படி விழுவ. ஆனால் அதுக்காக நீ சைக்கிள் அப்படியே விட்டுட்டிய? விடலை. நீ எடுத்து திருப்பி திருப்பி ஓட்டி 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 உன்னால் ஸ்ட்ரைட்டாக ஓட்ட முடியுது, உன்னால் அசால்ட்டாக ஓட்ட முடியுது இப்போ. ஆனால் ஒரு சைக்கிள் நீ வந்து ஓட்டலைன்னா அந்த சைக்கிள் வெறும் நிற்குமா? நிற்காது. ஸ்டாண்டு போட்டால் தான் நிற்கும். ஆனால் நீ ஸ்டாண்டை எடுத்துட்டு உன்னால் ஓட்ட முடியுது சர்ன்னு. அதே மாதிரி தான் டூ வீலர் எல்லாமே பார்த்தோன்னா என்னால் அந்த ரெண்டு வீலில் ஓட்ட முடியும். ஆனால் அந்த ரெண்டு வீலில் நிற்குமா? நிற்காது. ரெண்டு வீலில் எந்த வண்டியுமே நிற்காது. நாலு கால் இருந்தால் தான் நிற்கும், கரெக்டாக? ஒரு காருக்கெலாம் ஸ்டாண்டு இருக்கா? நிற்க காருக்கு ஸ்டாண்டு இல்லை. ஏன்? அது நாலு வீலில் நிற்குது. நாலு வீலில் நிற்கும் போது ஈஸியாக நிற்கும். ஆனால் ரெண்டு வீலில் எதாலையுமே நிற்க முடியாது. அதே மாதிரி தான் நம்ம ஹியூமனும், நம்மளுக்கு எத்தனை கால் இருக்குது? ஹியூமனுக்கு மட்டும்தான் ரெண்டு கால், மற்ற எல்லா அனிமல்ஸுக்கும் நாலு கால் இருக்குது. ஆனால் நம்ம ஹியூமனால அந்த ரெண்டு கால்லையே நடக்க முடியுது. நம்மளுக்கு நாலு கால் தேவைப்படுதா நடக்கிறதுக்கு? ஆனால் அந்த ரெண்டு காலை வச்சு நம்மளால் பேலன்ஸ் இல்லாமல் போக முடியுது. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு பயம் இல்லை. அந்த அச்சம் இல்லாததுனால தான் நம்மளால் நடக்க முடியுது. இப்போ எழுந்து நான் ஐயோ விழுந்துருவேனே அப்படின்னு நினச்சேன்னா நான் நடப்பியா? நடக்க மாட்டேன். ஸோ அந்த நடக்கிறதுக்கு உனக்கு முதல்ல என்ன ஸ்டார்டிங் பாயிண்டாக இருக்குது?
அச்சம் இல்லாத தன்மை.
நான் பயப்பட மாட்டேன்.
அச்சம் இல்லாத
அச்சம் இல்லாத தன்மை தான் அதோட ஸ்டார்டிங் பாயிண்ட். அதனால் உனக்கு தெரியாது. சரி, நான் நான் பயப்படல அப் நான் ஐயோ நான் இப்போ பயப்பட மாட்டேன், நான் நடக்கிறேன்னு சொல்ல மாட்டேன். நீ டக்குன்னு உன்னா உனக்கு தெரியாமே நடக்கிற நீ, கரெக்டா? புரிஞ்சது? அச்சம் தவிர. ஓகே. ஆண்மை தவறேல் இளைத்தல் இகழ்ச்சி, சரியா? ஈகை திறன், ரைட்டா? அடுத்தது என்ன? ஈகை, ஈகை திறன்.
திறன்.
சோபு சொல்லு.
ஓகே, ஈகை திறன் அப்படின்னா திறன்னா என்ன? திறன் அப்படின்னா ஸ்கில், திறமை. உன் உன் திறமை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. What is your திறமை? உன்னோட திறமை என்ன?
விளையாடுறது ஃபுட்பால்.
ஃபுட்பால் விளையாடுறது, ரைட்டா? சௌபு, உன்னோட திறமை என்ன? டென்னிஸ் விளையாடுவார், ரைட்டா? ஸோ திறமைன்றது ஸ்கில். இந்த இடத்துல அவர் என்ன சொல்றாருன்னா, ஈகை அப்படின்றத ஒரு ஸ்கில்லா வச்சுக்கோன்றார். ஈகைன்னா என்ன?
நீங்கள் டாக்டர்.
ஈகைனா இன்னொருத்தருக்கு ஹெல்ப் பண்றது, ரைட்டா? ஈகை அப்படின்றது என்னது? ஹெல்ப். இன்னொருத்தருக்கு ஹெல்ப் பண்றத ஒரு ஸ்கில்லா வச்சுக்கோ. One of the important skill என்னது? இன்னொருத்தருக்கு ஹெல்ப் பண்றது ஒரு ஸ்கில், சரியா? நெக்ஸ்ட், உடலினை உறுதி செய், சரியா? உடலினை, ஆமா, நீ எதுக்கு டென்னிஸ் போற?
உறுதி செய்.
ஆ, ஃபிட்னஸ், கரெக்ட். அந்த வார்த்தை தான் இப்போ முக்கியம். ஃபிட்னஸ்ன்னு என்ன அர்த்தம்? ஃபிட்னா என்ன?
உறுதியான.
உறுதி. ஃபிட்டுன்றது என்னது? உறுதி. அந்த உறுதிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நான் வந்து பிரிஸ்காக இருக்கணும், ரைட்டா? ஆக்டிவாக இருக்கணும். நான் காலையிலேருந்து இப்படியே டல்லாக இருந்தால் என்ன? ஸோ அதுக்கு நம்மளுக்கு என்ன தேவை? நம்ம உடம்பு. சி, என் நம்மளோட இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று ஒழுங்காக உட்காரு, ஒன்று your body and mind. நம்மளோட என்டையர் டேவே இது ரெண்டு தான் வந்து நம்மளை வந்து டிரைவ் பண்ணுது, பாடி மைண்ட், சரியா? இதுக்கு பேர் தான் என்ன சொல்லுவாங்க? பாடி மைண்ட் கான்ஷியஸ்னஸ் அப்படிம்பாங்க. உன் மைண்டு வந்து சொல்லுது, ஏ நான் இப்போ ஃபுட்பால் விளையாடினா சூப்பராக இருக்கும், நான் இப்போ டென்னிஸ் விளையாடினா நல்லா இருக்கும்னு மைண்டு சொல்லுது, சரியா? ஆனால் உன் பாடி சொல்லுது, நான் தூங்கினா நல்லா இருக்கும்னு சொல்லுது. இப்போ நீ எதை போய் எதை கேட்ப?
வெளியில் விளையாடுறது, ஃபுட்பால் விளையாடுறது.
ஃபுட்பால் விளையாடினா உன் உடம்பு வந்து வந்து ஹெல்ப் பண்ண மாட்டேங்குது. உடம்பு வந்து ஐயோ டயர்டாக இருக்குது, கை கால்லாம் வலிக்குது அப்படின்னு உன் உடம்பு சொல்லுது. ஆனால் உன் மைண்டு வந்து எனக்கு ஃபுட்பால் விளையாடினா சூப்பராக இருக்கும்னு சொல்லுது. ஸோ அப்போ என்ன ஆகும்னா, உன் உடம்பு சொல்கிறது தான் கேட்ப நீ. ஏன்னா டயர்ட்னஸ் வந்து மேலே வருது, சரியா? என்னால் அங்கே போய் விளையாட முடியாது அப்படின்ட்டு. அப்போது உன்னோட ஃபிட்டாக வச்சுக்கணும். ஃபிட்டாக வச்சுக்கிட்டா தான் உன் மைண்டு என்ன சொல்லுதோ அதை நீ உன்னால் கேட்க முடியும். உன் பாடி வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணும், கரெக்டாக? இப்போ நீ எழுந்து நீ வந்து இப்போ விஜயநகர் பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் நட அப்படின்னா நடப்பியா நீ? இப்போ நடப்ப. சப்போஸ் உனக்கு டயர்டாக இருக்குன்னு நடப்பியா?
சைக்கிளில் போவோம்.
சைக்கிளில் போவ, சைக்கிள்லையும் மிதிக்கணும்ல, பெடல் பண்ணணும், கரெக்டாக? ஆனால் டயர்டாக இருக்குது. ஸோ ஒரு ஒர்க் பண்ணணும், ஒர்க்கு நடக்கணும் அப்படின்னா உன் உடம்பு வந்து ஃபிட்டாக இருக்கணும்.
அது ஃபிட்டாக இருக்கிறதுக்கு தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறோம். நீ வந்து ஃபுட்பால் விளையாடுற, சௌபு நீ வந்து டென்னிஸ் போகிற. டென்னிஸ் விளையாடுறதுனால ஓகே அந்த டைம் வந்து உனக்கு ஹாபி மாதிரி இருக்குது, ரைட்டா? ஹாபியோ உனக்கு டைம் நல்லா ஸ்பெண்ட் பண்ணுற. ஆனால் உள்ளே என்ன நடக்குது, உன் பாடி வந்து ஃபிட் ஆகுது, ரைட்டா? உன்னால் அந்த ஸ்டாமினா க்ரியேட் பண்ண முடியும். ஸோ நம்ம உடம்பு இப்போ ஹியூமனில் human body can do so many things, நிறைய ஒண்டர்ஸ் பண்ண முடியும். நீ பார்த்தோன்னா எத்தனையோ ஒர்க்கர்ஸ்லாம் எவ்வளோ பெரிய வெயிட்டெல்லாம் தூக்கிட்டு போகிறாங்க, கரெக்டாக? ஆனால் இப்போ நம்ம மிஷினை நம்பி இருக்கோம், கரெக்டாக? மிஷின் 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 எல்லாத்தையும் மிஷின் ஓரியன்டாக போகிறோம். ஆனால் நம்மளால் இப்போ நீ பார்த்தோன்னா சில கோவில்லாம் போனேன்னா கோவிலில் தூக்கிட்டு போவாங்க. இப்போ சபரிமலைக்கெலாம் பார்த்தோன்னா யாராலையும் நடக்க முடியல அப்படின்னா ஒரு நாலு பேர் சேர்ந்து தூக்கிட்டு போவாங்க சபரிமலையில், ரைட்டா? அப்போ அவங்களெல்லாம் பார்த்தோன்னா ஃபிட்டாக இருப்பாங்க, பயங்கர ஃபிட்டாக இருப்பாங்க. மலை ஏறணும், இப்படி இல்லை, ரைட்டா? ஒருத்தரை தூக்கிட்டு இப்படி மலை மேலே ஏறணும். அப்போ அதுக்கு என்ன தேவை? உடலினை உறுதி செய், ரைட்டா? உறுதி செய்ன்றது நம்ம
ஆனால் நாலு பேருக்கும் பிரித்து பிரித்து ஒரே இது தானே இருக்கும்.
ஆ
நாலு பேருக்கும் அந்த வெயிட் அப்படியே இது
பேலன்ஸ் ஆகிடும். ஆமாம், ஆனால் நாலு பேரும் சேர்ந்து தான் தூக்கணும். அப்போ நாலு பேரில் ஒருத்தருக்கு சப்போஸ் முடியலன்னு என்ன ஆகும்? நாலு பேராலையுமே முடியாது.
ரெண்டு ரெண்டு பேர்
ஆமாம், நாலு பேரும் சேர்ந்து தூக்கினா தான் அது கரெக்டாக போக முடியும், சரியா? ஸோ அப்போ உடல் வந்து உறுதியாக இருக்கணும். உடல் உறுதின்றது இப்போ நீ வந்து என்ன பண்ண, உடல் உறுதிக்கு என்ன முதல்ல தேவை? காலையில் சீக்கிரம் எழுந்துக்கணும், கரெக்டாக சீக்கிரம் எழுந்துக்கணும். தூங்கிட்டே இருந்தேன்னா உடல் உறுதியாக இருக்குமா? இருக்காது, இன்னும் டல் ஆகிட்டே தான் இருக்கும், ரைட்டா? உடலினை உறுதி செய், காலையில் சீக்கிரம் எழுந்துக்கணும், நல்ல குட் ஹேபிட்ஸ் இருக்கணும், குட் ஃபுட்டு சாப்பிடணும். முதல்ல நம்மளுக்கு மெயினாக என்ன தேவை? உடல் உறுதியாக இருக்கணும்னா இப்போ டென்னிஸ்க்கெலாம் என்ன சொல்லுவாங்க ஜவ்வு? டென்னிஸ் விளையாடுறதுக்கு ஃபுட்டு வந்து உனக்கு ஏதாவது சொல்கிறாங்களா? ஆமாம், புரோட்டீன் சாப்பிடு, இதை சாப்பிடு, ஆமாம், நட்ஸு சாப்பிடு, நட்ஸு சாப்பிடணும், ஜங்க் சாப்பிடுன்னு யாராவது சொல்லுவாங்க? பீஸா சாப்பிடு, நல்லா பீஸா பர்கர்லாம் சாப்பிடுன்னு சொல்லுவாங்களா? ஃபுட்பால் விளையாடுறவங்களுக்கு யாரையாவது சொல்லுவாங்களா போய் நீ ஃபுட்பால் நல்லா ஒரு ஒரு பிளேட் பீஸா சாப்பிடுன்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஏன்னா pizza is a junk item, over fat, கரெக்டா?
over ஃபாஸ்ட்
அப்போ உடலினை உறுதி செய் அப்படின்னு நம்ம சும்மா சொன்னால் மட்டும் பத்தாது. அதுக்கு என்ன தேவை? நல்ல குட் ஹேபிட்ஸ் வேணும், காத்தால சீக்கிரம் எழுந்துக்கணும், நல்லா ஃபிட்டாக வச்சுக்கணும், நல்ல குட் ஃபுட்டு இருக்கணும், ரைட்டா? நம்மளோட ஃபுட்டு தான் மெயின். இப்போது உன்னோட உடம்பு இன்னைக்கு ஆக்டிவாக இருக்குன்னா அதுக்கு மெயின் காரணம் என்ன?
காலையில் சீக்கிரம்.
உன்னோட பிளட்டு பிளட் சர்க்குலேஷன், ரைட்டா? உன் பிளட் சர்க்குலேஷன் தான் உன் உடம்பு எனர்ஜியாக வச்சுக்கிட்டே இருக்கு. அந்த பிளட்டுக்கு எது மெயின் தேவை? உன் ஃபுட்டு, ரைட்டா? நீ வந்து ஒரு ஜங்க்கு சாப்பிட்ற ஒரு நாளைக்கு தூங்கிட்டே தான் இருப்ப, கரெக்டா? இப்போ தூக்கமாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். தூக்கம் வராமல் இருக்கணும்னா நம்ம நல்ல ஃபுட்டு, ஆக்டிவ் ஃபுட்டு சாப்பிடணும். விராட் கோலி என்ன சாப்பிட்றான் தெரியுமா உனக்கு? உனக்கு தெரியுமா? நீ போய் வீடியோ யூடியூப் போய் பாரு, what is Virat Kohli eating அப்படின்னு போய் பாரு.
ஃபிட்டான.
அவன் இன்னும் எவ்வளோ ஃபிட்டாக இருக்கான். அவனுக்கு முப்பத்தி எட்டு வயசாகுது, பட் இன்னும் நீ பார்த்தனா ஃபீல்டில் வந்து எவ்வளோ ஆக்டிவாக இருக்கான். அவன் என்ன சாப்பிட்றான் தெரியுமா? வெறும் சேலட். அவனோட ஃபுட்டே வந்து வெறும் க்ரீன் அண்ட் சேலட், வேர்க்கடலை, அப்புறம் வந்து பச்சை பயிறு, அந்த மாதிரி வெறும் இந்த குட் ஐட்டம்ஸ் தான் சாப்பிட்றான். அவன் ஏதாவது ஜங்க் ஃபுட்டுக்கு ஆடுக்கு வந்திருக்கானா? வந்திருக்க மாட்டான். ஸோ இந்த மாதிரி நம்ம நல்ல ஒரு விஷயங்களை நம்ம கேட்டுக்கணும். ஓகே, இப்போ நம்ம ஒரு நல்ல பிளேயர் ஆகணும் அப்படின்னா ஓகே, அவங்க என்ன ஃபாலோ பண்ணுறாங்க, கரெக்டாக, அவங்க ஃபுட் ஹேபிட்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கணும். சரியா? அதான் உடலினை உறுதி செய். சரியா? ஃபர்ஸ்ட் லைன் சொல்லாமா? அச்சம் தவிர்.
அச்சம் தவிர.
அச்சம் தவிர். நம்ம வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக அச்சம்ன்றது என்னன்னா, இப்போ வந்து நான் யாருக்குமே பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்றது அச்சம் தவிர கிடையாது, ரைட்டா? ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கிறது, ரைட்டா? நான் வந்து நல்ல விஷயம் பண்ண போகிறேன் அப்படின்னா நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன் அப்படின்றது தான், ரைட்டா? ஆண்மை தவறேல் அப்படின்னா என்னோட உறுதி, என்னோட எனர்ஜியை நான் வந்து விட மாட்டேன். இளைத்தல் இகழ்ச்சி. இளைத்தல் இகழ்ச்சினா யாருக்கும் நான் வந்து சும்மா இறங்கி போய் நான் வந்து இது பண்ண மாட்டேன். நான் என் வேலை பண்ணணும், அதுக்கு நான் என்ன பண்ண முடியுமோ அதை நான் ஸ்ட்ரெயிட்டாக பண்ணுவேன். ஈகை திறன், ஹெல்ப் பண்ணுறத இம்ப்ரூவ் பண்ணிக்கோ. உன்னோட skill, one of the skill வந்து ஹெல்பிங் அதர்ஸ், அதை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கோ. உடலினை உறுதி செய் அப்படின்னா அதுக்கு இப்போ அச்சம் தவிர், ஆண்மை தவறே, இளைத்தல் இகழ்ச்சி, ஈகை திறன், இந்த நாலுத்துக்கும் என்ன தேவை? இந்த நாலும் பண்ணணும்னா உனக்கு என்ன தேவை? உன்னோட பாடி வந்து ஃபிட்டாக இருக்கணும். நான் நான் பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், ஆனால் வந்து எனக்கு உடம்பு வந்து டல்லாக இருக்குன்னா முடியுமா? முடியாது. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் எது ஹெல்ப் பண்ணும்? உன்னோட பாடி ஹெல்ப் பண்ணும். அப்போது உன் பாடியை வந்து ஃபிட்டாக வச்சுக்கணும். ஃபிட்டாக வச்சுக்கிட்டா தான் நான் முன்னாடி நாலு சொன்னேன் இல்லையா, அதை நான் நான் வந்து சூப்பராக பண்ண முடியும். ஓகேவா? சரி, அடுத்தது அடுத்தது சரியா, எண்ணுவது உயர்வு.
என்னது?
ரைட்டா? எண்ணுவது
எண்ணுவது
உயர்வு அப்படின்னா என்னோட தாட்டு வந்து எப்பயுமே ஹை தாட்ஸாக இருக்கணும். இப்போ உங்கள் உங்கள் ஸ்டூடெண்ட்டு சைடில் உங்களோட தாட் என்னவா இருக்கணும்? ஏ இன்னும் நான் புதுசாக என்ன படிக்கலாமா, ரைட்டா? ஏதாவது அடிஷ்னலாக கற்றுக்கலாமா, இன்னும் ஏதாவது ஸ்கில் கற்றுக்கலாமா அப்படின்றது தான் உங்களோட தாட்ஸ் இருக்கணும். ஸோ எண்ணுவது உயர்வு. சும்மா கீழே இருக்கிறதா இருக்கணும், கேம் விளையாடலாமா, நான் வந்து ஏதாவது டைமை வேஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு இருக்கக்கூடாது. ரைட்டா? எண்ணுவது உயர்வு. சரியா? ஏறு போல் நட. ஏறு போல், ஏறுன்னா என்ன?
நட.
ஏறு,
காலையில்.
ஏறுனா காளை மாடு. ரைட்டா? எருது, எருது ஏறுன்னு சொல்லுவாங்க. இப்போ ஜல்லிக்கட்டுலாம் பார்த்தியா? எப்போ பார்த்த?
பொங்கல்.
பொங்கல் டைமில் டிவியில் நிறைய ஓடிச்சா, அதில் சூப்பர் சூப்பர் காளையெல்லாம் வந்தது பார்த்தியா? அந்த காளை எப்படி நடக்குது பார்த்தல? அதுதான் ஏறு போல் நட. அப்படின்னா உன்னோட நடக்கிறதுன்றது என்னன்னா ஒரு ஸ்டெடியாக இருக்கணும், நல்ல ஒரு ஃபோக்கஸ்டாக இருக்கணும். அது ஏறு இப்படி டல்லாக அப்படி நடக்குது அப்படி நடந்தால் எல்லாரும் பிடிச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. அது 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 நடந்தாலே பயமாக இருக்குது எல்லாருக்கும். கரெக்டாக? யாருமே பக்கத்தில் போக முடியல. கரெக்டா? ஏறு போல் நட. சரியா? ஐம்பொறி ஆட்சி கொள். ஐம்பொறி, ஐம்பொறி சொல்லு, ஐம்பொறி ஆட்சி கொள்.
ஆட்சிக்கொள். ஐம்பொறி. ஐம்பொறி ஆட்சிக்கொள்.
ஓகே, ஐம்பொறின்னா இந்த லைனோட முடிச்சுக்கிறேன் நான். ஐம்பொறின்னா என்ன? பொறினா என்ன? சாப்பிட்ற பொறி இல்லை. பொறினா டூல், கருவி. பொறின்றது கருவி. ரைட்டா? பொறியியல் அப்படின்னு தமிழ்ல சொல்றோம் தெரியுமா? பொறியியல்னா என்ன? இன்ஜினியரிங். இன்ஜினியரிங்னு ஏன் பேர் வந்தது அப்படின்னா நம்ம நம்ம டூல்ஸ் எல்லாம் யூஸ் பண்றோம் இன்ஜினியரிங்ல. பொறியியல், பொறி, பொறின்றது என்னன்னா கருவி. பொறின்றது உன்னோட டூல், ஸ்பேனரு, ஸ்க்ரூ டிரைவர், இதெல்லாம் யூஸ் பண்ணுறோம். கரெக்டாக? ஸோ அது மாதிரி இன்ஜினியரிங்கில் நிறைய டூல்ஸை வச்சு ஒர்க் பண்ண போகிறோம். அதனால அதுக்கு பேர் பொறியியல்னு பேர். ரைட்டா? பொறி, ஐம்பொறின்றார் அப்படின்னா ஐன்னா என்ன? ஐம்னா அஞ்சு. ஐம்பொறி அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கிற அஞ்சு பொறிகள் என்னென்ன?
ஐ.
கண்ணு,
கண்ணு, வாய், மூக்கு, காது, தோல்.
கண்ணு, காது, மூக்கு, வாய், ஆ தோல்.
தோல். ஸ்கின்.
கரெக்ட், ஸ்கின்னு. ஐம்பொறிகள். ரைட்டா? இந்த ஐம்பொறின்றது என்ன? கண்ணு டு சி, காது டு here, அப்புறம் வாய் டு ஸ்பீக்கு டு ஈட்டு எல்லாம். கரெக்டா? அப்புறம் nose to smell, skin to touch feel எல்லாம்.
இவர் என்ன சொல்றாரு? ஐம்பொறி ஆட்சி கொள் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஐம்பொறியை கண்ட்ரோல் பண்ணு அப்படின்றாரு. ஆட்சி கொள்னா நீ வந்து உன் கண்ட்ரோல்ல வச்சுக்கோ. ஐம்பொறின்றது உன் கண்ட்ரோல்ல இருக்கணும். கரெக்டா? இப்போ கண்ணு வந்து இப்படி பா பார்க்கறது கரெக்டா? இப்போ ஏதோ ஒரு இப்போ ஏதோ ஒரு பேட் ஸ்மெல் வருது, நீ நல்லா அப்படின்னு இழுத்து இழுத்து இது பண்ணுவியா? பண்ண மாட்டேன். என்ன பண்ணுவ? மூக்கு மூடிப்ப. கரெக்டா? ஒரு பேட் ஸ்மெல். இப்போ வந்து ஏதோ ஒரு இடத்துல பயங்கரமாக சத்தம் கேட்குது, ரைட்டா? ஏதோ ஒரு பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ என்ன பண்ணுவ? காதை பொத்திப்ப, இல்லைன்னா அந்த பக்கம் போயிடுவ, தள்ளி போயிடுவேன். கண்ணும் அதே மாதிரி தான். ஒரு பேடு திங்ஸ், ஏதோ பயமான ஒரு திங் இருக்குன்னா நீ பார்க்க மாட்ட. ஸோ அது வந்து உன் கண்ட்ரோலில் இருக்கணும். உன் கண்ணு, காது, மூக்கு, வாய் எல்லாமே உன் கண்ட்ரோலில் வச்சுக்கோ அப்படின்றது தான் ஐம்பொறி ஆட்சி கொள். ஆட்சி கொள், ஆட்சின்னா என்ன? ரூல். ஆட்சினா rule. So you have to rule the அந்த ஃபைவ் சென்சஸ். ஃபைவ் சென்சஸ் ஒன்றை ரூல் பண்ணக்கூடாது. ஃபைவ் சென்சஸ் வந்து ஒன்றை ரூல் பண்ணக்கூடாது. நீ ஃபைவ் சென்சஸை ரூல் பண்ணணும். சரியா? ஓகே, சரி. இன்னையோட இந்த இது வந்து புதிய ஆத்திசூடி, பாரதியார் எழுதின புதிய ஆத்திசூடி. சரியா?